அகிலத்தின் அன்பான சொந்தங்களுக்கு இனிய வணக்கம். இலங்கையின் இன்றைய பிரதான தலைப்புச் செய்திகள். நாட்டில் நிலவும் சீரற்ற வானிலையால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு உடனடி நிவாரணங்களை வழங்குமாறு அதிபர் ரணில் விக்ரமசிங்கே பணிப்புரை விடுத்துள்ளார். இது தொடர்பில் உரிய அதிகாரிகளுக்கு உத்தரவிடப்பட்டுள்ளதாக தெரிய வருகின்றது. அத்துடன் அனர்த்த நிலைமை குறையும் வரை நிவாரணப் பணிகளை தொடருமாறும் ரணில் தெரிவித்துள்ளார். அதற்குமே அனர்த்த முகாமைத்துவ நிலையமும் உயிரிழந்த நபர்களுக்கு இழப்பீடு வழங்க நடவடிக்கை எடுத்துள்ளதாக அதிபர் ஊடகப் பிரிவு குறிப்பிட்டுள்ளது. இதேவேளை குறைந்த வருமானம் பெறும் குடும்பங்களின் வாழ்க்கை நிலையை மேம்படுத்த அடுத்த சில மாதங்களில் பல திட்டங்களை செயல்படுத்த உள்ளதாக அரசு தெரிவித்துள்ளது. சந்தை வட்டி விகிதங்களை குறைப்பதற்கு மேலும் வாய்ப்புகள் இருப்பதாக இலங்கை மத்திய வங்கி தெரிவித்துள்ளது. சந்தை வாடிக்கையாளர்களுக்கு நிதி நிறுவனங்கள் வெகு விரைவில் குறைப்பை வழங்கும் என எதிர்பார்க்கப்படுவதாக இலங்கை மத்திய வங்கியின் அதிகாரிகள் தெரிவித்துள்ளார்கள். இதேவேளை நேற்று இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு உரையாற்றிய இலங்கை மத்திய வங்கியின் நந்தலால் வீரசிங்க, நிதி நிறுவனங்கள் அந்த பெறுமதிகளை குறைத்துள்ள போதிலும் இலங்கை மத்திய வங்கியின் வட்டிக்கு இணையான அளவு குறைக்கப்படவில்லை என குறிப்பிட்டுள்ளார். புதிதாக வழங்கப்படும் கடனுக்கான வட்டி விகிதம் குறைய வேண்டும். தற்போது வழங்கப்பட்ட கடன்களில் செய்ய வேண்டிய மாற்றம் மெதுவாக நடக்கின்றது. அதை நாங்கள் கண்காணித்து வருகின்றோம். அத்துடன் புதிதாக வழங்கப்படும் கடன்களில் வட்டி விகிதம் அதிகரிக்கும் வாய்ப்புகள் காணப்படுகின்றது. ஆனால் அவ்வாறு நடக்கக்கூடாது என அவர் குறிப்பிட்டுள்ளார். மாதாந்த எரிபொருள் விலை திருத்தம் எதிர்வரும் 31ஆம் தேதி நள்ளிரவு மேற்கொள்ளப்பட உள்ளதாக பெட்ரோலியம் பிரிப்பாளர்கள் சங்கம் தெரிவித்துள்ளது. அமெரிக்க டாலருக்கு நிகரான இலங்கை ரூபாயின் மதிப்பு வலுவடைந்து வருவதால் எரிபொருள் விலை குறைவடையும் என குறிப்பிடப்பட்டுள்ளது. இதேவேளை நாட்டில் நீண்ட வார விடுமுறை வார இறுதி காரணமாக எரிபொருள் பாவனை அதிகரித்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதன்படி 50% எரிபொருள் நுகர்வு அதிகரிக்கப்பட்டுள்ளதாகவும் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. இலங்கையில் கோவிட்-19 தொற்று பரவியதன் பின்னர் இவ்வருடம் வெசாக் காலத்திலேயே அதிக எரிபொருள் நுகர்வு இடம்பெற்றுள்ளதாக அச்சங்கம் தெரிவித்துள்ளது. அத்துடன் எரிபொருள் நிரப்பு நிலையங்களில் எரிபொருள் இருப்புகள் இருப்பதால் தட்டுப்பாடு ஏற்படவில்லை என தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. குறைந்த வருமானம் பெறும் குடும்பங்களின் வாழ்க்கை நிலையை மேம்படுத்த அடுத்த சில மாதங்களில் பல திட்டங்களை செயல்படுத்த அரசு திட்டமிட்டுள்ளது. குறித்த தகவலை விவசாயம் மற்றும் பெருந்தோட்ட கைத்தொழில் அமைச்சர் மஹிந்த அமரவீர தெரிவித்துள்ளார். விவசாயம் மற்றும் பெருந்தோட்ட கைத்தொழில் அமைச்சில் இடம்பெற்ற கலந்துரையாடலில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே அமைச்சர் இதனை குறிப்பிட்டுள்ளார். கிராமப்புற வசதிகளை மேம்படுத்த சுமார் 20.6 பில்லியன் ரூபாவை செலவிட அரசாங்கம் தீர்மானித்துள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். அதற்குமே கிராமங்களில் உள்ள விவசாயிகளின் வருமானத்தை அதிகரிப்பது, அவர்களின் உட்கட்டமைப்பை மேம்படுத்துதல் மற்றும் புதிய விவசாய தொழில்நுட்பத்தை இலக்காக கொண்டு உரிய விவசாய திட்டங்கள் நடைமுறைப்படுத்தப்படும் என அமைச்சர் குறிப்பிட்டுள்ளார்.
நாட்டில் பலத்த காற்று மற்றும் கடல் கொந்தளிப்பு தொடர்பில் வானிலை ஆய்வு மையம் சிவப்பு அறிவிப்பு ஒன்றை வெளியிட்டுள்ளது. அதன்படி காலை 10:30 மணியளவில் வெளியிடப்பட்ட இந்த அறிவிப்பு அடுத்த 24 மணி நேரத்துக்கு செல்லுபடியாகும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதன்படி நாட்டை சூழவுள்ள கடற்பரப்புகளில் காற்றின் வேகமானது அவ்வப்போது மணித்தியாலத்திற்கு 60 முதல் 70 கிலோமீட்டர் வரை அதிகரித்து வீசுவதுடன் அப்பிரதேசத்தின் கடற்பகுதி மிகவும் கொந்தளிப்பாக காணப்படும் என வளிமண்டலவியல் திணைக்களம் அறிவித்துள்ளது. மீனவ மற்றும் கடல்சார் சமூகத்தினர் மறு அறிவித்தல் வரை இந்த கடற்பரப்பில் பயணிக்க வேண்டாம் எனவும் அறிவுறுத்தப்பட்டுள்ளது. கல்பிட்டியிலிருந்து கொழும்பு, காலி மற்றும் அம்பாந்தோட்டை ஊடாக பொத்துவில் வரையான ஏனைய கடற்பரப்புகளில் கடல் அலையின் உயரம் 2.5 முதல் 3 மீட்டர் வரை உயரலாம் என அத்திணைக்களம் அறிவித்துள்ளது. அரசு சேவையில் நிலவும் வேதன முரண்பாடுகளை நிவர்த்தி செய்வது தொடர்பான நடவடிக்கைகளுக்காக குழுவொன்றை நியமிப்பதற்கு அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியுள்ளது. அரசு சேவையில் பல்வேறு பணியாளர்களிடையே நிலவுகின்ற வேதன ஏற்றத்தாழ்வுகள் தொடர்பாக குறித்த பணியாளர்கள் மற்றும் உரிய தொழிற்சங்கங்களால் பல கோரிக்கைகள் சமர்ப்பிக்கப்பட்டுள்ளன. அவற்றை கருத்தில் கொண்டு குறித்த ஏற்றத்தாழ்வுகள் தொடர்பான விடயங்களை ஆராய்ந்து 2025ஆம் ஆண்டிற்கான பாதீட்டின் மூலம் அதனை நிவர்த்தி செய்வதற்கான வழிவகைகள் குறித்து அறிக்கை ஒன்றினை சமர்ப்பிப்பதற்காக நிபுணர்கள் குழு ஒன்றை நியமிப்பதற்கு அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியுள்ளது. பத்திரமுல்லை நெலும் மாவட்டத்தில் அமைந்துள்ள ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் காரியாலயத்துக்கு முன்பாக கடும் பதற்றமான சூழ்நிலை ஏற்பட்டதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. பல சிவில் அமைப்புகளின் செயற்பாட்டாளர்கள் அந்த இடத்திற்கு வந்து கட்சிக்கு எதிராக ஆர்ப்பாட்டம் செய்ய ஆரம்பித்ததை அடுத்து இந்த நிலைமை ஏற்பட்டுள்ளதாக கூறப்படுகின்றது. மேலும் அந்த இடத்திலிருந்து பயணித்த அமைச்சர் பிரசன்ன ரணதுங்கவையும் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்ட குழுவினர் தடுத்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. சேதுவ லேனகேமுள்ள பிரதேசத்தில் வெட்டுக்காயங்களுடன் பெண்ணொருவரின் சடலம் ஒன்று மீட்கப்பட்டுள்ளது. குறித்த சடலம் நேற்று காலை லீனகமிமுல்லை கிளிப்பள்ளிக்கு அருகில் உள்ள வீதியில் உள்ள வடிகாலில் இருந்து மீட்கப்பட்டுள்ளதாக சீதுவ போலீசார் தெரிவித்துள்ளார்கள். உயிரிழந்த பெண்ணின் அடையாளம் இதுவரை உறுதிப்படுத்தப்படவில்லை. இந்த பெண்ணை வேறொரு இடத்தில் கொலை செய்யப்பட்டு வீதியில் உள்ள வடிகாலில் போடப்பட்டதா அல்லது அதே இடத்தில் கொலை செய்யப்பட்டாரா என இதுவரையில் கண்டுபிடிக்கப்படவில்லை. இந்நிலையில் சம்பவம் தொடர்பில் காவல்துறையினர் விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். 5 மாத காலங்களுக்கு அனுராதபுரம் வவுனியா வரையிலான தொடருந்து சேவைகளை முற்றாக இடைநிறுத்த தீர்மானிக்கப்பட்டுள்ளது. வடக்கு தொடருந்து பாதை புனரமைப்பு திட்டம் நேற்றைய தினம் ஆரம்பித்து வைக்கப்பட்டமையால் இந்த தீர்மானம் எடுக்கப்பட்டுள்ளது. மேலும் அனுராதபுரத்திலிருந்து வவுனியா வரை பயணிப்பதற்காக தொடருந்து திணைக்களம் விசேட பேருந்து சேவைகளை ஏற்பாடு செய்துள்ளது. அத்துடன் இக்காலப்பகுதியில் வடக்குக்கான தொடருந்து சேவை அனுராதபுரம் வரை வழமை போன்று நடைபெறும் என்றும் தெரிவிக்கப்படுகின்றது. இந்த நிலையில் அபிவிருத்தி பணிகளால் ஏற்படும் சிரமங்களை பொறுத்து கொண்டால் எதிர்வரும் காலங்களில் மிகச்சிறந்த தொடருந்து சேவையை பெற்றுக்கொள்ள முடியும் என போக்குவரத்து துறை அமைச்சர் பந்துல குணவர்த்தன தெரிவித்துள்ளார்.
யாழ்ப்பாணம் மாவட்டத்தில் உள்ள பாடசாலை ஒன்றின் விடுதியில் பாடசாலை மாணவிகளை கொடூரமாக தாக்கிய குற்றச்சாட்டில் கைது செய்யப்பட்டுள்ள அருட் சகோதரியை இன்று வரை விளக்கமறியலில் வைக்க நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. ஊர்காவற்துறை கரம்பன் பகுதியில் உள்ள பெண்கள் பாடசாலை ஒன்றின் விடுதியில் 10 முதல் 17 வயதுக்குட்பட்ட 11 மாணவிகள் தங்கி படித்து வருகின்றனர். குறித்த விடுதிக்கு பொறுப்பான அருட் சகோதரி கடந்த 3 ஆண்டுகளாக அகப்பைக்காம்பு, தடி, தலைமுடியை பிடித்து சுவருடன் தாக்குவதென தம்மை சித்திரவதை செய்வதாக தெரிவித்து நேற்றைய தினம் ஊர்காவற்துறை போலீஸ் நிலையத்தில் சரணடைந்துள்ளனர். ஆங்கில உச்சரிப்பு தவறு, ஆங்கிலம் முறையாக பேசாமை, பிரார்த்தனையை முறையாக மனனம் செய்யாமை உள்ளிட்ட காரணங்களுக்காகவே அருட்சகோதரி தாக்குதல் நடத்தியதாக குறிப்பிடப்படுகின்றது. பாடசாலை மாணவிகளுடன் உரையாடக்கூடாத கெட்ட வார்த்தைகளையும் உபயோகித்து திட்டுவதாக குறிப்பிட்டுள்ளார்கள். இது தொடர்பில் பாடசாலை நிர்வாகத்திடம் முறையிட்டும் பலனில்லாத நிலையில் நேற்று 11 மாணவிகளும் ஊர்காவற்துறை போலீஸ் நிலையத்தில் தஞ்சமடைந்துள்ளார்கள். இந்நிலையில் இது தொடர்பில் பாதிக்கப்பட்ட மாணவிகள் மருத்துவமனையிலும் போலீசாரிடமும் குறிப்பிட்டுள்ளமை இங்கு தெரிய வந்துள்ளது. நுவரெலியா பம்பரகல பகுதியில் நேற்று காலை வீடொன்றின் மீது மரம் ஒன்று முறிந்து வீழ்ந்தமையால் மின்கம்பி அறுந்து வீழ்ந்து வீடு தீப்பற்றியுள்ளது. இதனால் வீட்டின் உள்பகுதி முழுமையாக எரிந்துள்ளதுடன் இலத்திரனியற் பொருட்களும் பெறுமதியான பொருட்களும் சேதமடைந்துள்ளன. வீட்டில் வசிப்பவர்கள் வெளியில் சென்றிருந்த வேளை காற்றின் வேகம் காரணமாக மின்கம்பி அறுந்து விழுந்து வீட்டினுள் தீப்பற்றி எரிந்துள்ளது. சம்பவத்தில் எவருக்கும் பாதிப்பு ஏற்படவில்லை எனவும் தீப்பரவலுக்கு மின்னொழுக்கே காரணம் என வீட்டின் உரிமையாளர் தெரிவித்துள்ளார். மேலும் தீயினை அயலவர்களின் உதவியுடன் கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வந்ததாகவும் குறிப்பிடப்படுகின்றது. ஏறாவூர் பகுதியில் தமது மகனை தலைகீழாக கட்டி தொங்கவிட்டு தாக்கியதாக கூறப்படும் தாயொருவரை ஏறாவூர் போலீசார் கைது செய்துள்ளார்கள். சந்தேக நபர் 7 வயதுடைய தனது மகன் மீது சரமாரியாக தாக்குதல் நடத்தும் காணொலி ஒன்றும் சமூக வலைதளங்களில் பகிரப்பட்டுள்ளது. அதற்கமைய முன்னெடுக்கப்பட்ட விசாரணைகளை அடுத்து 35 வயதுடைய சந்தேக நபர் கைது செய்யப்பட்டுள்ளார். சம்பவத்தில் பாதிக்கப்பட்ட சிறுவனை சட்ட வைத்திய அதிகாரியிடம் முன்னிலைப்படுத்த நடவடிக்கை எடுத்துள்ளதாக போலீசார் குறிப்பிட்டுள்ளனர். சந்தேக நபரை நாளைய தினம் ஏறாவூர் நீதிவான் நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. சுங்கத்துறையின் பணிகளை மேலும் திறம்பட செய்யும் வகையில் தற்போது வெற்றிடமாகியுள்ள உதவி சுங்க கண்காணிப்பாளர் மற்றும் சுங்க ஆய்வாளர் வெற்றிடங்களுக்கான ஆட்சேர்ப்பு பணிகள் நடைபெற்று வருவதாக ஆட்சேர்ப்பு நடவடிக்கைகளுக்கு எந்த வகையிலும் பாதிப்பு ஏற்படாதெனவும் நிதிராஜாங்க அமைச்சர் ரஞ்சித் சியம்பலாபிட்டிய தெரிவித்துள்ளார். பரீட்சை திணைக்களத்தினால் நடாத்தப்பட்ட பரீட்சையில் சித்தியடைந்து மேற்படி பதவிகளுக்கான நேர்முகத் தெரிவில் அதிக புள்ளிகளை பெற்றவர்களின் பட்டியல் மதிப்பெண் வரிசைப்படி அல்லாமல் அகர வரிசைப்படி முதலில் சுங்கத்துக்கு அனுப்பி வைக்கப்படும் என அமைச்சர் குறிப்பிட்டுள்ளார். யாழ்ப்பாணம் சாவகச்சேரி ஆதார வைத்தியசாலைக்கு அருகாமையில் உள்ள ஏனையின் வீதியில் கனரக வாகனத்துடன் முச்சக்கர வண்டி மோதி விபத்துக்குள்ளானதில் 4 படுகாயமடைந்துள்ளனர். குறித்த விபத்து சம்பவம் நேற்று பிற்பகல் 12:45 மணியளவில் இடம்பெற்றுள்ளது. கனரக வாகனத்தை திருப்ப முற்பட்ட வேளையில் பின்னால் வந்த முச்சக்கர வண்டி அதனுடன் மோதுண்டு விபத்துக்குள்ளாகியுள்ளது. சம்பவத்தில் படுகாயமடைந்த முச்சக்கர வண்டி சாரதி மற்றும் அதில் பயணித்த மூவரும் சாவகச்சேரி ஆதார வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார்கள். மேலும் சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை சாவகச்சேரி போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர்.
புகையிரத தண்டவாளத்தில் பலத்த காயங்களுடன் ஆணொருவரின் சடலம் கண்டெடுக்கப்பட்ட சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. வெயாங்கொடை, வதுரவ ஆகிய புகையிரத நிலையங்களுக்கு இடையில் இந்த சம்பவம் இடம்பெற்றுள்ளது. இந்த சம்பவத்தினால் பிரதான புகையிரத போக்குவரத்தில் சிறிது தாமதம் ஏற்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. வெயாங்கொடை மொட்டுன பிரதேசத்தில் வசித்து வந்த 40 வயதுடைய 3 பிள்ளைகளின் தந்தையான ரொஷான் மகாநாம என்பவரே இவ்வாறு சடலமாக மீட்கப்பட்டுள்ளார். தண்டவாளத்தில் நடந்து சென்ற நபர் ஒருவர் தண்டவாளங்களுக்கிடையில் சடலம் ஒன்று கிடப்பதைக் கண்டு வெயாங்கொடை புகையிரத நிலையத்திற்கு தகவல் வழங்கிய நிலையில் சடலத்தை போலீசார் மீட்டுள்ளார்கள். இறந்தவரின் கால்களில் ஒன்று சடலம் இருந்த இடத்திலிருந்து சுமார் 10 மீட்டர் தொலைவில் வீழ்ந்து கிடந்துள்ளது. மேலும் இறந்தவருடையது என்று சந்தேகிக்கப்படும் ஒரு சோடி காலணிகள் மற்றும் கோடாரி ஆகியவையும் அருகில் கிடந்துள்ளது. கொழும்பு நோக்கி சென்று கொண்டிருந்த புகையிரதத்துடன் மோதுண்டே இந்த விபத்து இடம்பெற்றுள்ளதாக சந்தேகிக்கப்படுவதாக தெரிவித்த வெயாங்கொடை போலீசார் மேலதிக விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாக தெரிவித்துள்ளார்கள். இத்துடன் இலங்கையின் இன்றைய பிரதான தலைப்புச் செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்தும் இலங்கை செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள Akilam ஊடகத்தோடு இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.